பரிசுத்தவான்களுக்கு நான் சொல்லுகிறேன், ஆண்டவருடைய வார்த்தை அதை தான் சொல்லுகிறது. நம்ம பாவிகளை ஆண்டவருக்கு நேராக வழி நடத்தணும் வேண்டான்னு ஆண்டவர் சொல்லலை, வழி நடத்தணும் தான். ஆனால் அவர்களோடு ஒருமித்து நம்ம போவது வேதத்திற்கு புறம்பானது. அதனால தான் பவுலடியார் ரொம்ப அழகாக சொல்லிட்டாரு, நீ வந்து பாவத்துக்கு விலகி ஓடு. ஏன்? சாத்தானுக்கு தான் எதிர்த்து நிற்க சொன்னார். சாத்தானுக்கு என்ன பண்ணணும்? வா பார்த்துக்கலாம் அப்படின்னு எதிர்த்து நிற்கணும். ஆனால் பாவம்னும் பொழுது எதிர்த்து நிற்க முடியாது. Because the sin will be very attractive. நம்மளுக்கே தெரியாது, அது ஆவிக்குரிய வேஷத்தில் கூட வரும். கர்த்தருடைய தோட்டத்தை போல இருக்கே அப்படின்னு நம்ம மனசுலயே தோணும். கர்த்தருடைய பிள்ளை மாதிரி தெரிகிறாரே நம்ம மனசுல தோணும். இது ஆண்டவருடைய சித்தமாக இருக்குமோ, இதுதானோ அப்படின்னு நம்ம மனசுல தோணும். நம்ம அப்போ நம்ம ஜெபிக்கிற ஜெபத்துக்கெல்லாம் ஆமான்னு பதில் வரும். நம்ம தரிசனம் காணுவோம், அது அப்படியே அவங்களுடைய நம்ம ஆவி அவங்களோட மேட்ச் ஆகி போகும். அதுதான் ஆண்டவர் நம்ம நினச்சிட முடியாது. ஏன் தெரியுமா? உள்ள பச்சை கண்ணாடி போட்டுட்டு இருப்போம். எல்லாம் முடிஞ்ச பிறகு ஏன் இப்படி ஆச்சுன்னு கண்ணாடியை கழட்டினா தான் தெரியும். ஐயையோ, எல்லாம் பச்சை கண்ணாடி போட்டுட்டு பார்த்ததுனால எல்லாம் எனக்கு பச்சையாகவே தெரிஞ்சிச்சே. ஆமாம், கழட்ட வேண்டியது நம்முடைய கண்ணாடியை. அப்பத்தான் தெரியும், ஓ இவ்வளவு நாள் நான் ஆண்டவர் சித்தத்தில் இல்லை, என் சித்தத்துக்குள்ளே ஆண்டவரை இழுத்து உட்கார வச்சேன்னு. ஸ்பிரிச்சுவலாக கூட நம்ம ஏமாந்துட முடியும். ஆண்டவருடைய பிள்ளைகள் ரொம்ப எச்சரிப்பாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தாய் தகப்பன்மார். அப்போது நான் இங்கே சொன்னேன், இப்போ என்ன பண்ணிட்டாருன்னா, அந்த சோதோமுக்கு எதிர கூடாரம் போட்டவர் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளவே போய் குடியிருந்துட்டார். அதை விட இன்னொரு காரியம் நடந்துச்சு. என்ன தெரியுமா? நம்ம வேதத்தில் படிக்கலாம். 19வது அதிகாரம் முதல் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அந்த இரண்டு தூதரும் சாயங்காலத்திலே சோதோமுக்கு வந்தார்கள். லோத்து சோதோமின் வாசலிலே உட்கார்ந்திருந்தார். இப்போ லோத்து எங்கே உட்கார்ந்துருக்கிறாரு? சோதோமுக்குள்ளே குடி போயிட்டாரு. இப்போ எங்கே? வீட்டு வாசலில் உட்காந்துருக்காரு. இதை படிக்கும்போது உஷ்ண வேலையில் உடனே ரொம்ப வெயிலாக இருந்துச்சு, காற்று வாங்க வந்தார், அல்லது எல்லாரையும் வேடிக்கை போகிற வரவங்கள வேடிக்கை பார்த்து டைம் பாஸ் பண்ணாருன்னு நம்ம நினச்சிட முடியாது. மத்திய கிழக்கு பகுதியில் அங்கே வாழ்ந்த மக்களுக்கு ஒரு கலாச்சாரம் இருந்துச்சு. அந்த சாயங்கால வேளையில் வாசலில் வந்து யார் உட்காருவான்னா தேசத்து மூப்பர்கள். அவங்க உட்கார்ந்து அரசியல் பேசுவாங்க, தேசத்தை பற்றி பேசுவாங்க, என்ன பண்ணலாம் தேசத்துக்கு, அது என்ன பண்ணலாம், இதை என்ன பண்ணலாம், தேசத்தை குறித்த காரியங்களை பேசுவாங்க. அப்போது இது என்ன சொல்லுதுன்னா, லோத்து தேசத்து மூப்பர்களில் ஒருவர். அவருக்கு என்ன பண்ணியிருக்கு? ஒரு பதவி இருந்திருக்குது. இப்போது இந்த பதவின்னு ஒன்று வந்துருச்சுன்னா அவர் வெளியே போகவே முடியாது. சும்மா குடியிருந்தால் கூட என்ன பண்ணலாம், தப்பிச்சு போய்க்கலாம். அப்போது அவருக்கு பதவின்னு ஒன்று கிடச்சிருச்சுன்னா என்ன ஆகும்? அவர் அதிலிருந்து விலக வாய்ப்பு. இந்த பதவி எப்படி கிடச்சிருக்கும்னு ஒரு ஊழியக்காரர் சொன்னது எனக்கு நினைவுக்கு வருகிறது. லோத்து சோதோம் கொமோராவுக்கு குடும்பத்தோட போய் அங்கே குடியேறுகிறார். குடியேறும் பொழுது என்ன ஆகுதுன்னா, அந்த ஊர்க்காரங்களுக்கு யாரோ ஒரு வெளியூர்லேருந்து ஒருத்தர் ஒரு பரதேசி வந்திருக்கிறார், அவ்வளவுதான். அதுக்கு மேலே எந்த அண்டர்ஸ்டாண்டிங்கும் இருந்திருக்காது. ஆனால் இந்த ஒரு பிரச்சனைன்னு வரும்பொழுது சோதோமின் ராஜாவுக்கு பிரச்சனை வருது. அப்போது என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பிரச்சனையில் லோத்துவும் பாதிக்கப்படுகிறார். அப்போது ஆபிரகாம் என்ன பண்ணுறாருன்னா, வல்ல ஆட்களோட வந்து அந்த பிரச்சனையில் ஒரு ஹீரோ மாதிரி வந்து அவங்கள வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறார். அப்போது இந்த ராஜா நினச்சிருப்பாராம், ஓ இவன் ஒன்றும் இல்லாதவன் நம்ம நினச்சோம், பரதேசி மாதிரி நினச்சோம், ஆனால் வந்து பரதேசினா வெளி தேசத்துலேருந்து வந்தவர், வெளி தேசத்துலேருந்து வந்தவர்னு நம்ம நினச்சோம், ஆனால் இவருக்கும் பெரிய ஆளுகளோட சம்மந்தமெல்லாம் இருக்குது போல், இவருக்கும் வெயிட் இருக்குது போல் அப்படின்னு நினச்சி ஒருவேளை லோத்துக்கு அந்த பதவியை கொடுத்துருக்கலாம் அப்படின்னு ஒரு ஊழியக்காரர் சொல்கிறார். அப்போது ஒருவேளை அப்படி கூட கொடுத்துருந்துருக்கலாம். அப்போது இப்போ வந்து லோத்துக்கு இந்த பதவி கிடச்சிருச்சு. இந்த பதவி கிடைச்ச உடனே என்ன பண்ண முடியாது, விலகவே முடியாது. நான் சொல்லுகிறேன், பதவியை காண்பித்து வருகிற பகட்டு கூட நமக்கு ஆபத்து தான். சிலர் நம்ம சபைகளை விட்டு கூட போகிறத நான் பார்த்துருக்கிறேன். இங்கே விசுவாசியாக தானே இருக்கிறோம், அங்கே போனால் ஊழியம் செய்யலாமே, இங்கே நம்ம வெறும் உட்காந்து கை தட்டிட்டு தானே இருக்கிறோம், அங்கே போனால் நம்ம பிரசங்கம் பண்ணலாமே. ஊழியம் செய்வது எல்லாம் ஆண்டவருடைய சித்தம் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் அதற்கென்று ஆண்டவர் ஒரு காலத்தை நியமித்திருக்கிறார். அவர் சித்தப்படி அவர் நியமித்தபடி அந்த பாதையில் ஓடும் பொழுது தான் அது நமக்கு நிலைக்கும், அது நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். அங்கே நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். இது ஆண்டவரால் கிடைக்கிறது தானா? நான் முதலே சொன்னேன், நம்ம பார்வைக்கு அது பகட்டாக தான் இருக்கும், நம்ம பார்வைக்கு அது ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். இது ஆண்டவர் சித்தம், ஆண்டவர் சித்தம் அப்படிதான் நம்ம மனசுக்கு தெரியும். இது சுயமாக நான் சிந்திக்கிறேன், இது சாத்தான் வந்து என் காதில் சொல்லுது அப்படின்னு டெலிபரேட்டாக நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக நம்ம செய்ய மாட்டோம். அதனால நம்ம மனசே சில நேரத்தில் அது மாறி, இது ஆண்டவருடைய சித்தம் தான், இது ஆண்டவருடைய சத்தம், ஆண்டவர் தான் பேசுகிறார், அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிவோன்னு நான் முதலே சொன்ன மாதிரி எல்லாமே நமக்கு கிரீன் சிக்னலாக தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். அப்புறம் ஒரு பதவின்னு ஒன்று வந்த உடனே ஆண்டவர் எனக்கு கொடுத்த பதவி, இதில் விட்டு நம்ம அதுக்கப்புறம் நம்ம வெளியே வரணும்னு நினச்சா கூட வர முடியாத ஒரு பாண்டேஜ் அது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. மோசமாக எதிர குடியிருந்தார், இந்த மோசமான இந்த பட்டணத்துக்கு எதிர குடியிருந்தார். இப்போ அதுக்கு உள்ளே போயிட்டாரு. இப்போ அதில் உள்ள ஒரு பதவியில் அவர் இருந்தார் என்பது சர்வ நிச்சயம். அப்போது ஒரு தகப்பன் ஆவிக்குரிய வாழ்க்கையில ஆண்டவரோடு இருந்தவர் தான். அவருக்கு ஆண்டவருடைய தொடுதல், அவர் ஆண்டவருடைய உறவு அவருக்கு இருந்தாலுமே அவர் ஏமாந்து போன காரியங்கள் அவர் வாழ்க்கையில் இருக்கிறது. ஒரு கண்ணுக்கழகான காரியத்தில் அவர் கொஞ்சம் ஒரு நிமிஷம் அவருக்கு ஒரு தடுமாற்றம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.